திறமைகளை நாம் வெளிச்சத்திற்கு கொண்டு வருகின்றோம். கல்நாவ கதிர்காமம் கனிஷ்ட பாடசாலைக்கு கம்மெத்தவின் திறந்த வெளி அரங்கம். கம்மெத்த நாட்டை கட்டியெழுப்பும் மக்கள் அரண்.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
லலித், குகன் ஆகியோர் காணாமற் போன சம்பவம் தொடர்பில் சிஐடியினரால் விசாரணை. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் பாராளுமன்றத்தில் தெரிவிப்பு. மூன்று மாதங்களுக்குள் ஊடக கொள்கையை வெளியிட உள்ளதாக அமைச்சர் நலிந்த தெரிவிப்பு. இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு இடம்பெற்ற எதிர்ப்பு நடவடிக்கையின் போது இரண்டு விவசாயிகளை கைது செய்தமையினூடாக போலீசார் அடிப்படை உரிமைகளை மீறியுள்ளதாக உயர் நீதிமன்றம் தீர்ப்பு. விவசாய ஓய்வூதிய கொடுப்பனவு திட்டத்தின் கீழ் எழுபத்தைந்து வீதத்துக்கும் அதிக தவணை பணத்தை செலுத்திய விவசாயிகளுக்கான நன்மைகள் இந்த மாதம் முதல். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் எம் எஸ் அப்துல் வாசித் பாராளுமன்ற உறுப்பினராக சத்திய பிரமாணம்.
அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். லலித் குகன் ஆகியோர் காணாமற் போன சம்பவம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கீழ் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால பாராளுமன்றத்தில் இன்று கருத்து வெளியிட்டார். பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் நஜூத் இந்திக்கு எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
දෙදහස් එකොළහයි දොළහයි නවවෙනි දින සිදු වූ ලලිත් කුමාර් ඉර්රාජ් සහ කුගන් මුරුගානන්දන් යන පුද්ගලයන්ගේ අතුරුදහන් වීම සම්බන්ධයෙන් දෙදහස් එකොළහයි දොළහයි දොළහ දින ගරු අධිකරණයට කරුණු වාර්තා කර ඇති අතර මෙම නඩුවට අදාළ අවස්ථා දාහතකදී ස්ථානාධිපති අච්චුවේලි විසින් වැඩිදුර වාර්තා ඉදිරිපත් කර ඇත.
இரண்டாயிரத்தி பதினொன்று பனிரெண்டு ஒன்பதாம் திகதியன்று இடம்பெற்ற லலித்குமார் இராஜ், குகன் முருகானந்தன் ஆகியவர்கள் காணாமல் போன தொடர்பில் இரண்டாயிரத்தி பதினொன்று பன்னிரண்டு பன்னிரெண்டாம் திகதி நீதிமன்றத்துக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதுடன் இந்த வழக்குடன் தொடர்புடைய பதினேழு சந்தர்ப்பங்களில் அச்சுவேலி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியினால் மேலதிக தகவல்கள் வழங்கப்பட்டுள்ளன.
අවසන්වරට මෙම නඩුව දෙදහස් දාහතරේ දහයයි දහ දින ගරු අධිකරණය කැඳවූ අවස්ථාවේදී නඩුව බහා තැබීම සඳහා ගරු අධිකරණය නියෝග කර ඇත.
இறுதியாக இரண்டாயிரத்தி பதினான்கு பத்தாம் மாதம் பத்தாம் திகதி நீதிமன்றம் கூடிய சந்தர்ப்பத்தில் வழக்கினை ஒரு பக்கத்தில் வைப்பதாக அறிவித்தது.
මේ පිළිබඳව සිදු කරන ලද විමර්ශනවල ප්‍රගතිය ප්‍රගතියක් අත්පත් කරගෙන නොමැතිවීම හේතුවෙන් වැඩ බලන පොලිස්පති විසින් මේ සම්බන්ධයෙන් විමර්ශන කටයුතු කිරීම සඳහා දෙදහස් විසිපහයි හයයි තුන් වෙනි දින අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව වෙත අවශ්‍ය නියෝග හා උපදෙස් ලබා දී ඇත.
இந்த வழக்கு தொடர்பில் சிறந்ததொரு முன்னேற்றம் காணப்படாமையால் பதில் போலீஸ் மா அதிபரினால் இது தொடர்பில் விசாரணை செய்யுமாறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆறாம் மாதம் மூன்றாம் திகதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அறிவிக்கப்பட்டுள்ளதுடன் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆறாம் மாதம் மூன்றாம் திகதியே வடமாகாணத்திற்கான சிரேஷ்ட போலீஸ் மா அதிபருக்கு கடிதமூடாக அச்சுவேலி போலீஸ் நிலையம் யாழ்ப்பாண குற்றத்தடுப்பு பிரிவினரால் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகள் தொடர்பில் தமக்கு அறிக்கை சமர்ப்பிக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது.
ඒ අනුව ජ්‍යෙෂ්ඨ නියෝජ්‍ය පොලිස්පති අපරාධ පරීක්ෂණ හා මූල්‍ය අපරාධ විමර්ශන විසින් දෙදහස් විසිපහයි හය තුන් දින දින ජ්‍යෙෂ්ඨ නියෝජ්‍ය පොලිස්පති උතුරු පළාත වෙත ලිපියක් යොමු කරමින් මෙම විමර්ශනයට අදාළව අච්චුවේලි පොලිස් ස්ථානය, යාපනයේ අපරාධ ස්ථාන පරීක්ෂණාගාරය හා යාපනයේ කොට්ටාස අපරාධ විමර්ශන අංශ වෙත කරන ලද විමර්ශනයන්ට අදාළව සියලු විමර්ශන උද්ධෘත කරුණු ඉදිරි පරීක්ෂණ ලෙසට තිබෙන ලදී.
இது தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் மனித கொலைகள் திட்டமிட்ட குற்ற செயல்கள் தடுப்பு பிரிவினரால் தற்போது விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இலங்கையில் வடக்கு கிழக்கில் இடம்பெற்ற யுத்தத்தின் பின்னர் காணாமல் போன சம்பவம் நான்கு தொடர்பிலும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினாலும் ஆறு சம்பவங்கள் தொடர்பில் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினராலும் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதுடன் காணாமல் போன சம்பவம் தொடர்பிலான இறுதி அறிக்கைகள் கிடைத்தவுடன் அதனை சபையில் சமர்ப்பிக்க எதிர்பார்த்துள்ளேன்.
ඒ අනුව දෙදහස් විසිපහ හය එකොළහ දින තුළ මෙම උද්ධෘත කරුණු අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව වෙත යොමු කර ඇත. මේ සම්බන්ධයෙන් අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවේ මනුෂ්‍ය ඝාතන හා සංවිධානාත්මක අපරාධ විමර්ශන අංශ විසින් තවක් ඇමුණුම එක වශයෙන් සභාගත කරමි.
அடுத்த மூன்று மாதங்களுக்குள் தேசிய ஊடக கொள்கையை முன்வைக்க முடியும் என சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவிக்கின்றார். ஊடக நெறிமுறைகளை உருவாக்கும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் பாராளுமன்றத்தில் இன்று தெரிவித்தார்.
මාධ්‍යවේදීන් සඳහා ආචාර ධර්ම පද්ධතියක් පවත්වාගෙන යාම සම්බන්ධයෙන් රජයේ අවධානය යොමු ඇති අතර දැනට අපගේ අමාත්‍යාංශය විසින් මාධ්‍යවේදීන් සඳහා ආචාර ධර්ම සංග්‍රහයක් කෙටුම්පත් කිරීම ආරම්භ කර ඇත.
ஊடகவியலாளர்கள் தொடர்பில் ஊடக நெறிமுறைகளை முன்னெடுப்பதற்காக அரசாங்கத்தினால் தற்போது எமது அமைச்சினால் ஊடகவியலாளர்களுக்கான ஊடக நெறிமுறைகளை ஏற்படுத்துவதற்கும் தீர்மானித்துள்ளோம். அரச தனியார் ஊடக நிறுவனத்திற்கு ஊடக நெறிமுறைகள் வழங்கப்பட உள்ளன.
කෙසේ වුවද රජයේ හා පෞද්ගලික මාධ්‍ය ආයතන විසින් එම ආයතනවලට බලපැවැත්වන ආකාරයෙන් අනන්‍ය වූ ආචාර ධර්ම පද්ධති පවත්වා ගෙන ලබනවා.
அரச தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் ஒளிபரப்பாகின்ற நிகழ்ச்சிகளின் சிறந்ததொரு தன்மையை அதிகரிப்பதற்காக வேலைத்திட்டங்களை ஆரம்பிப்பதற்கு அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது.
රජයේ හා පෞද්ගලික රූපවාහිනී නාලිකාවල විකාශනය වන වැඩසටහන් වල ගුණාත්මක භාවය ඉහළ නැංවීම සඳහා වැඩපිළිවෙලක් ආරම්භ කිරීමට රජය අවධානය යොමු වෙලා තිබෙනවා.
நாம் பாராளுமன்றத்தில் உள்ள உறுப்பினர்களுடன் கலந்துரையாடினோம். இது சமூகத்தில் வலுப்பெற்றுள்ள பிரச்சினையாகும். ஆகவே இது தொடர்பில் நடவடிக்கை எடுப்பதற்கு எதிர்பார்க்கின்றோம்.
ගරු මන්ත්‍රීතුමා, ඇත්තටම මේක වෙනවා.
අද රටේ ක්‍රියාත්මක වෙන ජනමාධ්‍ය දිහා බලපුවාම අපිට එක්තරා ආකාරයක විවාද සම්පන්න
நாட்டில் ஊடகங்கள் முன்னெடுக்கும் சில செயற்பாடுகள் தொடர்பில் இன்று கவனம் செலுத்த வேண்டிய நிலைமையுள்ளது. ஊடக நெறிமுறை தொடர்பில் அரசாங்கம் எடுத்துள்ள நடவடிக்கை தொடர்பில் அமைச்சரால் தெளிவூட்ட முடியுமா?
අදාළව ඔබතුමා කියන්නේ මොනවද?
ගරු මන්ත්‍රීතුමා, විවිධ ක්ෂේත්‍රවල සමාජය තුළ
பல்வேறு துறைகளில் இடம்பெறுகின்ற தாக்கங்களுக்கு ஊடகங்களும் பொறுப்பு கூற வேண்டும். அதனால் நாம் ஒரு பக்கம் தேசிய ஊடக கொள்கையை உருவாக்குவதற்கு தீர்மானித்துள்ளோம். இது அரசாங்கத்தால் முன்னெடுக்கப்படுகின்ற ஒன்று அல்ல. அரசாங்கம் பங்களிப்பு மாத்திரமே செய்கின்றது. ஊடகங்களில் உள்ள தேர்ச்சி பெற்றவர்கள், சிரேஷ்ட ஊடகவியலாளர்கள் ஊடாகவே இந்த நெறிமுறை தயாரிக்கப்படுகின்றது. நிகழ்ச்சிகளின் தரத்தினை வெளிக்கொண்டு வருவதற்கு இயலுமை கிடைக்கும். மூன்று மாதத்திற்குள் அதனை தயாரிப்பதற்கும் எதிர்பார்க்கின்றோம்.
කරන ආකාරයට මේ ගුණාත්මක භාවය ආරක්ෂා කිරීම සඳහා
பிள்ளையான் என அழைக்கப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தனிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது தெரியவந்த விடயங்களுக்கு அமைய கொலை மற்றும் கடத்தல் தொடர்பான குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மூவரும் தடுத்து வைத்து விசாரணைக்குட்படுத்தப்படுவதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த சந்தேக நபர்கள் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் எழுபத்தி இரண்டு மணித்தியாலங்கள் தடுத்து வைத்து விசாரணைக்குட்படுத்தப்படுவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். பிள்ளையான் என அழைக்கப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தனுக்கு நெருக்கமான நபர் ஒருவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கல்முனை பகுதியில் நேற்று கைது செய்யப்பட்டார். கிழக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் இனிய பாரதி எனப்படும் கே புஷ்பகுமார் மற்றும் சிவலிங்கம் தவசீலன் ஆகியோர் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டனர். மனித படுகொலை தொடர்பில் பிள்ளையானிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளுக்கு அமைய வெளியான தகவல்களின் அடிப்படையில் இவர்கள் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர்.
கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள ஸ்ரீ ஜெயவர்தனபுர வைத்தியசாலையின் விசேட வைத்திய நிபுணர் மகேஷி விஜயரத்ன ஜூலை பதினைந்தாம் தேதி வரை தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு பிரதான நீதவான் இன்று உத்தரவிட்டார். குறித்த சம்பவம் தொடர்பாக ஸ்ரீ ஜெயவர்தனபுர வைத்தியசாலையின் பிரதான எழுத்தாளரான ககுலந்த லியனகே இந்திக்க மற்றும் விசேட வைத்திய நிபுணரின் நிறுவனத்தின் சேவையாற்றிய நிமல் ரஞ்சித் ஆகியோரை பிணையில் விடுவிப்பதற்கும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் எம் எஸ் அப்துல் வாசித் பாராளுமன்ற உறுப்பினராக இன்று காலை சத்திய பிரமாணம் செய்து கொண்டார். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த எம் எஸ் நலீம் பதவி விலகியதை அடுத்து ஏற்பட்ட வெற்றிடத்துக்கே அவர் நியமிக்கப்பட்டுள்ளார்.
உறுதியாக போற்றிக் காப்பேன் என்றும், இலங்கையின் ஆள்புலத்துக்குள்ளாக தனியொரு அரசொன்று ஸ்தாபிக்கப்படுவதற்கு.
எனக்கு இருந்தா சூப்பர் பவர் ஒன்னு, மேலே போவேன் உன்னை கூட்டிக் கொண்டு. உன் கனவு நனவாக உனதாகும் உலகம், உன் தனிமை இனிதாக ஒளியாகும் மனமும், உள்ளங்களில் புன்னகை பூக்கும். எனக்கு ஒரு பவர் இப்ப டயலாக் பவர் பிளான்.
வாழ்க்கையை வாழ பவர் இப்ப என் கையில்.
எனக்கு இருந்தா சூப்பர் பவர் ஒன்னு, மேலே போவேன் உன்னை கூட்டிக் கொண்டு. உன் கனவு நனவாக உனதாகும் உலகம், உன் தனிமை இனிதாக ஒளியாகும் மனமும், உள்ளங்களில் புன்னகை பூக்கும். எனக்கு ஒரு பவர் இப்ப டயலாக் பவர் பிளான்.
வாழ்க்கையை வாழ பவர் இப்ப என் கையில்.
செய்திகள் தொடர்கின்றன. இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு பொலனறுவையில் நடந்த போராட்டத்தின் போது இரண்டு விவசாயிகளை கைது செய்து விளக்கமறியலில் வைத்ததன் மூலம் போலீசார் அவர்களின் அடிப்படை உரிமையை மீறியுள்ளதாக உயர்நீதிமன்றம் நேற்று தீர்ப்பளித்திருந்தது. யானைகள் கிராமங்களுக்குள் நுழைவதை தடுக்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க தவறியதை கண்டித்து கலுகல்லாவ பகுதியில் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இது தொடர்பிலான செய்தியை தொடரும் எமது செய்திகள் எதிர்பாருங்கள். விவசாய ஓய்வூதிய கொடுப்பனவு திட்டத்தின் கீழ் எழுபத்தைந்து வீதத்துக்கும் அதிக தவணை பணத்தை செலுத்திய விவசாயிகள் இம்மாதம் முதல் அதன் நன்மைகளை பெற்றுக் கொள்ள முடியும் என விவசாய கமநல காப்புறுதி சபை தெரிவித்துள்ளது.
இரண்டாயிரத்து பன்னிரண்டு முதல் இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டுகளில் ஓய்வூதிய கொடுப்பனவு தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்ட நிலையில் அதில் பங்காளர்களாக இருந்த விவசாயிகளிடமிருந்து தவணை பணத்தை அறவிடும் நடவடிக்கைகளும் ஸ்தம்பிதமடைந்திருந்தன. இதனால் விவசாயிகள் அறுபது வயது பூர்த்தியாகும் போது இரண்டரை ஆண்டுகளாக ஐந்து தவணைகளுக்கான பணத்தை செலுத்தாமையினால் ஓய்வூதியத்தை பெறுவதற்கான வாய்ப்பை இழந்துள்ளதாக விவசாய கமநல காப்புறுதி சபையின் தலைவர் தெரிவித்துள்ளார். இதற்கமைய இம்மாதம் முதல் விவசாயிகள் செலுத்தியுள்ள தவணை பணத்துக்கு ஏற்றவாறு ஓய்வூதியத்தை பெற்றுக் கொள்வதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் ஒழுங்குபடுத்தப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். அரசாங்கத்தின் நெற்கொள்வனவு நெல்லுக்கான நிர்ணய விலை தொடர்பில் விவசாய பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெளிவுபடுத்தினார். அரசாங்கம் ஏற்கனவே நெல்லுக்கான நிர்ணய விலையை அறிவித்துள்ளது. இதற்கமைய ஒரு கிலோகிராம் நாட்டரிசி நெல் நூற்றி இருபது ரூபாவாகவும், ஒரு கிலோகிராம் சம்பா நெல் நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாவாகவும், ஒரு கிலோகிராம் கீரி சம்பா நெல் நூற்றி முப்பத்தி இரண்டு ரூபாவாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. விசேடமாக இம்முறை ஈர நெல்லுக்கான விலையும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய நாட்டரிசி ஈர நெல் ஒரு கிலோகிராம் நூற்றி இரண்டு ரூபாய் எனவும், சம்பா ஈரநெல் ஒரு கிலோகிராம் நூற்றி ஐந்து ரூபாய் எனவும், ஒரு கிலோகிராம் கீரி சம்பா ஈரநெல் நூற்றி பன்னிரண்டு ரூபாய் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
අපි ආණ්ඩුව බාර ගන්න කලින් අපි ආණ්ඩුව බාර ගන්න කලින් වී කිලෝ එකට නාඩු වී කිලෝ එක නිෂ්පාදන වියදම රුපියල් අනූ නවයයි සත හැත්ත පහයි.
நாம் அரசாங்கத்தை பொறுப்பேற்பதற்கு முன் ஒரு கிலோகிராம் நாட்டரிசிக்கான உற்பத்தி செலவு தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் எழுபத்தைந்து சதங்களாகும். அந்த சந்தர்ப்பத்தில் அரசாங்கம் அமைச்சினால் வெளியிட்ட அறிக்கையில் உள்ளது.
ඒ වෙලාවේ රජය මේ අමාත්‍යංශයෙන් නිකුත් කරපු නිවේදනය.
நாடு நெல்லரிசியின் விலை அரசாங்கத்தின் நிர்ணய விலை நூற்றி ஐந்து ரூபாய்.
නාඩු වී කිලෝ එක රජයේ සහතික මිල කීයද? එකසිය පහ.
அவ்வாறு இருக்கும்போது நூற்றி ஐந்து ரூபாய் செலவு செய்து நெல்லை கொள்வனவு செய்ததா?
එතකොට එකසිය පහක් නියම කරලා රජයේ වී ගත්තා. ගත්තේ නෑ.
இல்லை, செய்யவில்லை.
ගබඩා වැහුවා. එතකොට ඒක තුල ගොවියට සාධාරණයක් ඉෂ්ට වුණාද?
களஞ்சிய சாலைகளை மூடினர்.
නෑ.
அதனுள் விவசாயிகளுக்கான நியாயம் கிடைத்ததா?
ගොවියා රුපියල් අනූ අසූ ගණන් වලට, හැත්ත ගණන් වලට වී වික්කා.
இல்லை. விவசாயிகள் எண்பது ரூபாவுக்கு எழுபது ரூபாவுக்கு விற்றனர், அறுபது ரூபாவுக்கு விற்றனர், அறுபத்தைந்து ரூபாவுக்கும் பொலனறுவை விவசாயிகள் விற்றனர்.
හැට ගණන් වලට වික්කා. හැට පහට වික්කා පොළොන්නරුවට. ඒ පරිසරය ඇතුලේ අපි මෙවර අමාත්‍යාංශේ ඉතා විද්‍යානුකූලව ආයතන ගණනාවක් සම්බන්ධ වෙලා වීවල මිල නියම කරලා ගොවියා සාමාන්‍යයෙන් ශ්‍රමේ තියෙනවනේ, ශ්‍රමේ ගණන් ගන්නෑ.
நாம் இப்போது பல நிறுவனங்களை இணைத்து அவர்களுடன் கலந்துரையாடி உரிய விலை நிர்ணயம் செய்துள்ளோம். உழைப்புள்ளதல்லவா? சாதாரணமாக விவசாயிகள் உழைப்பினை கவனத்தில் கொள்ள மாட்டார்கள்.
ඒක ගොඩාක් ඒවා අතෑරලා තමයි නිෂ්පාදන වියදම ගොවියා හදන්නේ.
அதனை கைவிட்டுவிட்டே விவசாயிகள் உற்பத்தி செலவினை தீர்மானிக்கின்றனர்.
හැබැයි මෙතන රජය මේ ගණන් හදලා තියෙන්නේ ගොවියාගේ ශ්‍රමය මේ සියලුම වියදම් එකතු කරලා.
இருப்பினும் அரசாங்கம் இங்கு விவசாயிகளின் உழைப்பு ஏனைய செலவுகளை கொண்டே விலையை நிர்ணயித்துள்ளது.
ඊළඟට මේ නිෂ්පාදන වියදමට එකතු කරලා නෑ ගොවියාට දුන්නු සහනාධාර.
அத்துடன் இந்த உற்பத்தி செலவில் விவசாயிகளுக்கு வழங்கப்பட்ட நிவாரணம் இந்த உற்பத்தி செலவில் உள்ளடக்கப்படவில்லை.
ඒ සහනාධාර එකතු කරා නම් මේ නිෂ්පාදන වියදම තවත් අඩු වෙනවා.
நிவாரணத்தை சேர்த்தால் இன்னும் உற்பத்தி விலை குறைவடையும்.
එතකොට එතනුත් ගොවියා නිදහස් කරලා.
அதிலிருந்தும் நாம் விவசாயிகளை விடுவித்துள்ளோம்.
ඉතින් ඒ අනුව රජයේ ගණන් හදපු නිෂ්පාදන වියදම අපට පිළිගන්න වෙනවා.
அதனால் அரசாங்கம் கணக்கிட்ட செலவுகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாம் விவசாயிகளுக்கு ஒன்றை கூற விரும்புகின்றோம்.
අපිට කියන්න තියෙන ගොවි ජනතාවට අපි කැමති වී කිලෝ එකක් රුපියල් දෙසීයට විතර විකිණනවා නම් ගොවියා ගොඩක් කැමති.
இருநூறு ரூபாய்க்கு நிர்ணய விலையை நிர்ணயித்து நெல்லை பெற்றுக்கொண்டாலும் விவசாயிகள் அதனை விரும்புவார்கள்.
එතකොට දෙන්නේ හාල් වලට. ඒතර හාල් කීයට දෙන්නේ?
ஆனால் அரிசியை நாம் எவ்வளவு ரூபாய்க்கு விற்க வேண்டும்?
එහෙම ප්‍රශ්නයක් තියෙනවා. මේක ඇතුලේ අපි තේරුම් ගන්න ඕනකම තියෙනවා පාරිභෝගික ජනතාව.
அவ்வாறான பிரச்சனையும் உள்ளது. இதில் நாம் நுகர்வோரையும் இணைத்துக் கொள்ள வேண்டிய தேவையுள்ளது.
මුළු රටම ඒකට ඇතුළත් නේ.
இவை அனைத்தும் ஒரு நாட்டினுள் அடங்குகின்றதல்லவா?
මුළු රටම ඒකට ගොවි ජනතාව කියන එකට මුළු රටම ඇතුළත් නෙවෙයි.
விவசாயிகள் நாட்டிற்கு வெளியில் உள்ளவர்கள் இல்லை அல்லவா?
එහෙමනම් පාරිභෝගික ජනතාව ඉන්නවා, ගොවි ජනතාව ඉන්නවා.
அதனால் நாட்டில் விவசாயிகள் உள்ளனர், நுகர்வோரும் உள்ளனர்.
මේ පාරිභෝගිකයා සහ ගොවියා අතරින් අතරමැද කණ්ඩායමකුත් ඉන්නවා.
இந்த விவசாயிகள் நுகர்வோருக்கு இடையில் சில குழுக்களும் உள்ளனர். இந்த மூன்று பகுதியினரையும் இணைத்துக் கொண்டே இந்த வேலையை செய்ய வேண்டியுள்ளது.
මේ පාර්ශ්ව තුනම ගැන සැලකිල්ලට අරගෙන තමයි රජයක් විදියට තීන්දුව තීරණ ගත යුත්තේ.
அரசாங்கத்தால் கொள்வனவு செய்யப்பட்ட நெல்லினை சந்தைக்கு விநியோகிப்பது தொடர்பிலும் பிரதி அமைச்சர் தனது கருத்துக்களை தெரிவித்தார்.
අපි තවත් ක්‍රමවේදයන් කීපයක් අනුගමනය කරනවා රජයේ ගබඩාවලට යම් වී ප්‍රමාණයක් ගැනීම සඳහා.
நாம் மேலும் சில முறைகளை தயாரித்துள்ளோம். அரச களஞ்சியத்திற்குள் நெல்லை சேகரிப்பதற்கு தீர்மானித்துள்ளோம்.
අපි ඒක ඇතුලේ රජයේ ගබඩාවට සලිකුතු වී ප්‍රමාණයක් මිලදී ගැනීමට අපි සැලසුම් කරලා තියෙනවා.
களஞ்சியத்திற்குள் நெல்லை சேகரிப்பதற்கான திட்டங்களை வகுத்துள்ளோம்.
එතකොට අන්න ඒ වී ඇටයක්වත් සල්ලම් කරලා කණ්ඩම් කරලා සත්වහර ලේබල් එක යටතේ පහුගිය ආණ්ඩුවල කළා වාගේ තුට්ටු දෙකට විකුණන්නේ නැහැ, විකුණන්න කියන්නෙත් නැහැ.
அவ்வாறு இருக்கும்போது ஒரு நெல்மணி ஏனையும் சீரழித்து கடந்த அரசாங்கம் செய்த விடயங்களை போன்று சதத்திற்கேனும் பிரயோசனமற்ற விடயங்களை செய்யப்போவதில்லை. அனைத்து நெல்லையும் நாம் அரிசியாக மாற்றுவோம்.
ඒ වී සියල්ලම අපි අනිවාර්යයෙන්ම හාල් බවට පත් ඒකට මැදිහත් වීමක් විදියට ඒ වී ටික අපි අනිවාර්යයෙන්ම පාවිච්චියට ගන්නවා.
அரிசியாக்கி அதனை பொதுமக்களுக்கு நியாயமான விலைக்கு விநியோகிப்போம்.
நெல்லை கொள்வனவு செய்வதற்கான நிதி அரசாங்கத்திடம் உள்ளதா?
මේ වෙනකොට කෝටි හයසීයක මුදලක් අපිට පාවිච්චියට ගන්න පුළුවන් ලියන කඩලට වී මිලදී ගැනීම සඳහා.
எமக்கு இப்போது அறுநூறு கோடியை நாம் நெல்லை பெற்றுக்கொள்வதற்காக பயன்படுத்த முடியும்.
ඒකේ තව අවශ්‍යතාවය ආවොත් අපි ඒකත් අනුව අනිවාර්යයෙන්ම ජනවුතුමත් එක්ක මුදල් අමාත්‍යාංශයත් එක්ක සාකච්ඡා කරලා ඉදිරි ක්‍රියාමාර්ග වලට අපි යනවා.
அதனை விட அதிகமாக நிதி தேவைப்பட்டால் நாம் ஜனாதிபதியுடனும் நிதி அமைச்சுடனும் கலந்துரையாடி ஏனைய விடயங்களுக்கு செல்வோம்.
අපිට ඊළඟට පුළුවන්කම තියෙනවා අපි ගත්තු වී තොග අබේට තියලා අපිට ඊළඟ තව ක්‍රියාවලියකට බැංකුවත් එක්ක ගනුදෙනුවට යන්නත් පුළුවන්කම තියෙනවා.
எம்மிடம் உள்ள நெல்லை வைத்து நாம் வங்கியுடனும் கொடுக்கல் வாங்கல்களுக்கு செல்ல முடியும். எவ்வாறாயினும் விவசாயிகள் கொண்டு வந்து தருகின்ற நெல்லை நாம் பொறுப்பேற்பதற்கு தயாராக இருக்கின்றோம்.
ඒ නිසා ඒ ගෙනත් දෙන වී ප්‍රමාණය අපි බාර ගන්න සූදානම්.
இணை சுகாதார பட்டதாரிகளின் பிரச்சினைகளுக்கான தீர்வை பெற்றுக் கொடுப்பதற்கு சுகாதார அமைச்சு இதுவரையில் நடவடிக்கை எடுக்கவில்லை என இணை சுகாதார பட்டதாரிகளை பாதுகாப்பதற்கான அமைப்பு தெரிவித்துள்ளது.
අමාත්‍යාංශය මේ මොහොත වන විට
சுகாதார அமைச்சு இதுவரையில் நிறைவுகான் வைத்திய தொழிற்சங்கங்களுக்குட்பட்ட இணை சுகாதார பட்டதாரிகளின் பிரச்சினைகள் தொடர்பில் பதவியில் இணைத்துக் கொள்வது தொடர்பில் சரியான தீர்மானம் ஒன்றை வழங்குவதற்கு இயலாமல் உள்ளது. இது பல மாதங்களாக தொடர்ச்சியாக இடம்பெற்று வரும் விடயம். மாணவர் ஒன்றியத்தினர், தொழிற்சங்கத்தினர், அனைத்து தொழிற்சங்கங்களும் நீண்ட காலமாக சுகாதார அமைச்சருக்கு, அரசாங்கத்திற்கு இந்த பிரச்சினை தொடர்பில் வலியுறுத்தியுள்ளன. எனினும் சுகாதார அமைச்சின் அதிகாரிகள் இன்னமும் இந்த பிரச்சினையை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக தலையீடு செய்யவில்லை.
ගැටලුව විසඳන්න මැදිහත් වෙලා නැහැ.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் பதினான்கு நாடுகள் மீது புதிய தீர்வை வரியினை விதித்துள்ளார். ஆகஸ்ட் முதலாம் தேதி முதல் குறித்த வரி நடைமுறைக்கு வருகின்றது. அமெரிக்காவுடனான வெளிநாடுகளின் கொடுக்கல் வாங்கல்களுக்கு அமைவாக தீர்வை வரியை அறவிடுவதாக கடந்த ஏப்ரல் மாதம் இரண்டாம் தேதி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அறிவித்திருந்தார். நாடுகளுக்கிடையேயான கொடுக்கல் வாங்கலில் நிலவும் வர்த்தக இடைவெளியை கவனத்திற்கொண்டு அதனை சமநிலைப்படுத்துவதற்காக இந்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டதாக அமெரிக்க ஜனாதிபதி அப்போது குறிப்பிட்டிருந்தார். இதற்கிணங்க இலங்கைக்கு நாற்பத்தி நான்கு வீத வரி விதிக்கப்படவுள்ளது. எனினும் புதிய தீர்வை வரியை ஜூலை ஒன்பதாம் தேதியிலிருந்து அறவிடுவதாக அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தெரிவித்திருந்த போதிலும் பின்னர் ஆகஸ்ட் முதலாம் தேதியிலிருந்து நடைமுறைப்படுத்தப்படும் என தற்போது தெரிவித்துள்ளார். வெள்ளை மாளிகை அறிவித்த புதிய வரி விகிதங்களுக்கு அமைய மியன்மார், லாவோஸ் மீது நாற்பது வீத தீர்வை வரியும், தாய்லாந்து, கம்போடியாவுக்கு முப்பத்தாறு வீதமும், செர்பியா மற்றும் பங்களாதேஷுக்கு முப்பத்தைந்து வீதமும், இந்தோனேஷியாவுக்கு முப்பத்தி இரண்டு வீதமாகவும், தென்னாப்பிரிக்கா மற்றும் பொஸ்னியாவுக்கு முப்பது வீதம் என்ற அடிப்படையிலும் தீர்வை வரி விதிக்கப்படுகின்றது. இதனிடையே ஜப்பான், தென்கொரியா, மலேசியா, கசகஸ்தான் மற்றும் டியூனிசியா ஆகிய நாடுகள் மீது இருபத்தைந்து வீத தீர்வை வரி விதிக்கப்பட்டுள்ளது.
கொகுவலை கழுபோவில விகாரை வீதியில் உள்ள வீடொன்றை இலக்கு வைத்து மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவத்துக்கு உதவி செய்த சந்தேக நபர் கல்கிசை குற்றவியல் விசாரணை பிரிவின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு கொகுவல போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. மல்வானி பகுதியைச் சேர்ந்த இருபத்தொரு வயதான இளைஞரை கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த மாதம் பதினைந்தாம் திகதி மோட்டார் சைக்கிளில் வருகை தந்த அடையாளம் தெரியாத இருவர் கொகுவல விகாரை வீதியில் உள்ள வீடொன்றை இலக்கு வைத்து துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டு தப்பிச் சென்றிருந்தனர். வலான ஊழல் தடுப்பு பிரிவை சேர்ந்தவர்கள் என தெரிவித்து கல்நாவ பகுதியில் உள்ள வர்த்தகர் ஒருவரின் வீட்டுக்குள் நுழைந்த குழுவினரை போலீசார் கைது செய்துள்ளனர். சந்தேக நபர் கெட்டிராவ நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டதைத் தொடர்ந்து பதினெட்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். வெள்ளை வேனில் வந்த சந்தேக நபர்கள் போலீசார் மற்றும் போலீஸ் விசேட அதிரடி படையினரின் சீருடையினை ஒத்த ஆடையினை அணிந்து வீட்டுக்குள் நுழைந்ததாக போலீசார் தெரிவித்தனர். வீட்டில் போதைப் பொருள் கடத்தல் இடம்பெறுவதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் தாம் வீட்டை சோதனை செய்வதாக சந்தேக நபர்கள் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் பெண்ணொருவரும் அடங்குவதாக போலீசார் கூறினர். புதையில் இருப்பதாக நினைத்து சந்தேக நபர்கள் வீட்டுக்குள் நுழைந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை கல்நாவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அமெரிக்காவின் டெக்சாஸ் மாநிலத்தில் ஏற்பட்ட வெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்தோரின் எண்ணிக்கை நூறை கடந்துள்ளது. அமெரிக்காவின் டெக்சாஸ் மாநிலத்தில் ஏற்பட்ட வெள்ளத்தில் சிக்கி நூற்று நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். வெள்ளத்தினால் அதிகளவு பாதிக்கப்பட்ட கீர் பகுதியில் மாத்திரம் இருபத்தெட்டு சிறுவர்கள் உள்ளிட்ட எண்பத்தி நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் குறித்த பகுதியில் பெண்கள் முகாம் ஒன்றில் இருந்த இருபத்தேழு பேரும் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச செய்திகள் குறிப்பிடுகின்றன. இதனிடையே வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்வையிடுவதற்காக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் குறித்த பகுதிகளுக்கு விஜயம் செய்ய உள்ளதாக வெள்ளை மாளிகையின் ஊடக பேச்சாளர் கரோலின் லெவிட் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலைமை பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி ஏற்கனவே அறிவித்திருந்தார். குறித்த பேரழிவு தொடர்பில் தமது இரங்கலை தெரிவிப்பதாக பிரித்தானிய மன்னர் சார்ல்ஸ் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்புக்கு கடிதம் ஒன்றினூடாக அறிவித்துள்ளார்.
In a straight line distance is over a hundred kilometers.
இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு பொலனறுவையில் இடம்பெற்ற போராட்டத்தின் போது இரண்டு விவசாயிகளை கைது செய்து விளக்கமறியலில் வைத்ததன் மூலம் போலீசார் அவர்களின் அடிப்படை உரிமையை மீறியுள்ளதாக உயர்நீதிமன்றம் நேற்று தீர்ப்பளித்திருந்தது. யானைகள் கிராமங்களுக்குள் நுழைவதை தடுக்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க தவறியதை கண்டித்து கல்கல்லேப பகுதியில் குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது.
அரலங்கவில போலீஸ் நிலையத்தின் பொறுப்பதிகாரியாக செயற்பட்ட S M L R Bandara தனிப்பட்ட பணத்திலிருந்து மனுதாரர்களுக்கு முப்பதாயிரம் ரூபாய் நட்டஈடு வழங்க வேண்டும் என உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. புலனறுவையைச் சேர்ந்த ஆர் எம் தர்மினி ஜெயவர்தன மற்றும் எச் ஆர் அரந்த ஆகியோரின் தாக்கல் செய்த அடிப்படை உரிமைகள் மனுவின் விசாரணையின் இறுதியில் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இலங்கை மற்றும் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான மூன்றாவது சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் போட்டி இன்று நடைபெறவுள்ளது. இன்றைய போட்டிக்காக இரண்டு அணிகள் வீரர்களும் நேற்று பயிற்சியில் ஈடுபட்டிருந்தனர். கொழும்பில் உள்ள ஆர் பிரேமதாச கிரிக்கெட் மைதானத்தில் நடைபெற்ற முதலாவது சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இலங்கை அணி எழுபத்தேழு ஓட்டங்களினால் வெற்றி பெற்றது. இரண்டாவது போட்டியில் பங்களாதேஷ் அணி பதினாறு ஓட்டங்களினால் வெற்றியீட்டியிருந்தது. இதன் அடிப்படையில் இன்றைய போட்டி இரண்டு அணிகளுக்கும் தீர்மானமிக்க போட்டியாக அமையவுள்ளது. இலங்கை அணி விளையாடிய இறுதி ஐந்து ஒருநாள் கிரிக்கெட் போட்டிகளில் நான்கு போட்டிகளில் வெற்றி பெற்றுள்ளது. பங்களாதேஷ் அணி விளையாடிய இறுதி ஐந்து ஒருநாள் போட்டிகளில் ஒரு போட்டியில் மாத்திரமே வெற்றி பெற்றுள்ளது. இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.